ஹலோ சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறது, நம்ம வேஸ்ட்டாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த அந்த பாத்வேயை நம்ம எவ்வளோ அழகான ஒரு பூந்தோட்டமாக மாற்றிருக்கிறோம் என்பதை தான் உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி அந்த ஏரியாவில் நாங்கள் ஒரு டாகோட கூடு வச்சுருக்கிறோம். மிச்சமாக இருந்த அந்த ஏரியாவை நாங்கள் ஒரு பூங்காவனமாக மாற்றி வச்சுருக்கிறோம் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த ஏரியானா இதில் ஒரு ஒரு மூணரை அடி தான் இருக்கும் இந்த ஏரியா. எங்கள் வீட்டோட ரைட் சைடு தான். இங்கே நாங்கள் ஒரு பாத்வேயை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எங்கள் வீட்டில் நிறைய டாக்ஸ் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மதில் வழியாக ஜம்ப் பண்ணி அந்த சைடு போயிடுவாங்க. இந்த மதில் கொஞ்சம் டவுனாக, கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தனால எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் டியூட்டிக்கு போயிட்டு வர்ற டைமில் இவனுங்க வேறு டாக்ஸ் எல்லாம் கடித்து விட் ரொம்பவே இதாக வர வந்துட்டு இருந்தாங்க, டேமேஜாகி வந்துட்டு வருவானுங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா இந்த ஏரியாவில் ஒரு இது பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம், ஒரு கேட் போட்டு. ஸோ அதை யூஸ் பண்ணாமல் தான் நாங்கள் ரெண்டு வருஷமாக வச்சுருந்தோம். அப்போ தான் இந்த அம்மா புதுசாக எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. புது அவளுக்கு தான் இந்த ஏரியாவை நாங்கள் கொடுக்கணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ அவளோட கூடு வச்சு மிச்சமாக இருந்த ஏரியா சும்மா தான் இருந்துச்சு. இவள் கொஞ்ச நேரம் தான் சுற்றிட்டு இருப்பா, அப்புறம் இவ வெளியில் வந்துடுவா. ஸோ அந்த ஏரியாவை ஏதாவது யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த பூங்காவை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த ஒரு ரோஜா ஒரு கொடி ரோஜா, ரெட் கலர் கொடி ரோஜா. ஆக்சுவலாக ஒரு குச்சி தான் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். அது எவ்வளோ தளர்ப்புகள் வந்திருக்கு பாருங்கள். நம்ம எவ்ரி டைம் நம்ம கொடுக்கக்கூடிய சூப்பரான உரம் ப்ளஸ் நம்ம கவனிப்பும் தான் நம்ம ரோஜாவை ஒரு பூ நம்மளோட ஒரு தோட்டத்தை ஒரு ரோஜா பூங்காவனமாக மாற்றுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது எங்களோட வீட்டோட முன்னாடி இருக்கக்கூடிய கார்டன். ஆக்சுவலி எங்கள் முன்ன முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்துச்சு. இந்த கார் போச்சோட இந்த ஷேடு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இதில் அவ்வளோவா பூ பூக்கள் பூக்கிறது இல்லை. இந்த ஷேடு அப்படியே வந்து இதில் அடிக்கிறதுனால சூரிய ஒளி இதில் அவ்வளோவா படுறதில்ல. அதனால் அவ்வளோவா பூக்கள் பூக்கு. அதனால் இருக்கக்கூடிய கொஞ்சம் இடத்துல தான் நம்மளால் பிளான்ட் வைக்க முடியுது. அந்த ஏரியாவில் தான் இவ்வளோ ஒரு சின்ன ஒரு குட்டி கார்டனாக வீட்டு முன்னாடி வச்சுருக்கிறேன். அப்போ பாருங்க, நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. ஒரு பிளான்ட்டு உள்ளாடியே வேறு பிளான்ட் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கு இடம் இல்லாதனால. இப்போ இதெல்லாம் செப்பரேட்டாக நம்ம வச்சோன்னா ஒரு சூப்பரான ஒரு பூங்காவனை நம்மளால் ரெடி பண்ண முடியும் பாருங்கள். இது ஒரு கொடி ரோஜா தான், ஒரு மினியேச்சர் வகையை சார்ந்தது. இது கூட ஒரு ரோஜாவோட பாட்டுக்குள்ளாடி தான் இதை வச்சுருக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக பச்சை பசேலுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரோஜாக்களும் இருக்குன்னு சொல்லிட்டு. இனியும் நிறைய செட்டப் பண்ணணும் பாருங்கள். இந்த ரெ இந்த செட்டப்பு நாங்கள் தான் ரெடி பண்ணோம். ஆக்சுவலாக இந்த சிமெண்டோட இந்த கட்டைகள் வாங்கிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா மண்ணில் தான் நானும் என் ஹஸ்பண்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா மண்ணில் என்ன சப்போஸ் இது எங்கேயாவது சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு சிமெண்ட்டில் போட்டால் நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது இல்லையா? அதனால நாங்கள் மண்ணிலேயே இந்த கட்டைகளை அடுக்கி வச்சுருக்கிறோம். இது மதில் பாருங்கள், இந்த வாலில் கூட நாங்கள் விடலை. இது ஒரு சூப்பர்வான ஒரு ஒரு க்ரீப்பர் பிளான் பாருங்கள். இதோட நேம் பிரைடல் பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே பூக்கள் இந்த சீசன் அந்த சீசனில் எப்போவுமே பூத்துட்டு இருக்கக்கூடியதான். இது ஒரு மினியேச்சர் வகையை சார்ந்த கிரிக்ரிப்பிங்னு சொல்லுவாங்க பாருங்கள். வாலில் எல்லாம் நாங்கள் செடி வச்சாச்சு. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.